Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ சிலபஸ் தான் டாபிக் வைஸ் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம என்ன பார்த்தாச்சுன்னா குறில் நெடில் வேறுபாடு பார்த்தாச்சு, லகர லகர, நகர நகர, ரகர ரகர வேறுபாடு பார்த்தாச்சு, இன எழுத்துக்கள் பார்த்தோம், சுட்டெழுத்துக்கள் பார்த்தோம், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை பிழை லாஸ்ட்டாக பார்க்கலாம். அதில் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல், அதுக்கப்புறம் வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? வேர் சொல்லிலிருந்து வினை முற்று தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வேர் சொல்லிலிருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை முற்று. சரிங்களா? வேர் சொல்லிலிருந்து வினை முற்று தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, வினை முற்று அப்படின்னு என்னன்னு பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம்ப்பா. வினை முற்று, இதுல வினைனா என்ன அப்படின்னா செயலை வந்து குறிக்கிறது. வினைனா நம்ம ஏதாவது ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா செயலை வந்து குறிக்கிறது. முற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செஞ்சு அது முற்று பெற்று முடிவுது இல்லையா, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்று அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முடிவு பெறுதல். ஞாபகம் வச்சுக்கணும். வினை முற்றுனா என்ன? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல் தான் பார்க்க போறோம். சொல்லுன்ற டாபிக்ல வேர் சொல்ல இருந்து வினை முற்று எப்படி கண்டு, ஒரு வேர் சொல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா வினை முற்று எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வினை முற்றுனா என்ன? வினைனா செயலை குறிக்கிறது, முற்றுனா என்ன அப்படின்னா முடிவு பெறுதல். ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எக்ஸாம்பிள் பாருங்க. படித்தான், ஆடுகிறான், பறந்தது, இது எல்லாமே செயலை குறிக்கிற சொல். ஒரு செயலை குறிச்சிச்சு அப்படின்னா அது நம்ம என்ன சொல்லுவோம்? வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு செயலை குறிக்கும் சொல் தான் என்ன சொல்லுவோம்? வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வினை முற்று, வினை முற்றுனா நம்ம வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பாருங்க. எக்ஸாம்பிள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும். மலர்விழி எழுதினாள், இது ஒரு செயல். மலர்விழி எழுதினாள், ஓகேங்களா? மலர்விழி எழுதுறா, அந்த செய ஒரு செயல் வந்து எப்படி முடிஞ்சிருக்கு? முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அதனால நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை முற்று, முற்று வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? மலர்விழி என்ன பண்றா? எழுதுனா. ஒரு வினை, அதாவது ஒரு செயல் முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. இப்ப கண்ணன் பாடுகிறான் இருக்கு. இப்ப இதுல பாருங்க, கண்ணன் பாடுகிறான். சரிங்களா? கண்ணன் பாடுகிறான் இருக்கு. கண்ணன் பாட மாட்டான் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது முற்று பெற்று முடியுமா? முடியாது. பாருங்க, கண்ணன் பாடுகிறான். சரிங்களா? அப்ப முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அடுத்தது மாடு மேயும், மாடு மேயும். அப்ப இந்த சொல்லும் முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு சொல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருந்தது அப்படின்னா ஒரு செயல் அல்லது வினை, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினை முற்று இல்லைன்னா முற்று வினை. சரி, நமக்கு கூற்று காரணத்துல கேட்பாங்க. வினை முற்று அப்படின்னா ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடத்துல வரும். ஐந்து பால் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மூன்று காலம்னா தன்மை, முன்னில், நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் வரும். மூன்று இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. சரிங்களா? மூன்று காலங்கள்ல வரும், மூன்று இடத்துல வரும், பால் ஐந்து பால்கள்ல வந்து வரும் சொல்லியிருக்காங்க. சரி, இதோட வகைகள் என்ன? இப்ப வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தோம். வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயலை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். வினை அப்படின்னா செயல், முற்று அப்படின்னா முற்று பெற்று முடிதல் அப்படின்னு பார்த்தோம். எக்ஸாம்பிள் பார்த்தோம். படித்தான், ஆடுகிறான், பறந்தது அப்படின்னா அது எல்லாமே செயலை குறிக்கிறது. அப்போ அது வினை சொல்லுன்னு சொல்லி சொல்லுவோம். வினை முற்று, மலர்விழி எழுதினால். அடுத்தது கண்ணன் பாடுகிறான்னு சொல்லி ஒரு சொல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அதனால அதை நம்ம என்ன சொன்னோம், வினை முற்று அப்படின்னு சொல்லி சொல்லணும். வினை முற்று பார்த்தீங்கன்னா அஞ்சு பால் மூன்று காலம் மூன்று இடத்துல வந்து வரேன்னு பார்த்தோம். வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஒன்று வந்து தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று என்ன அப்படின்னா குறிப்பு குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லிட்டு. சரி, தெரிநிலை வினைமுற்றுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை வந்து காட்டும். தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா காலத்தை வெளிப்படையாக வந்து காட்டும். இந்த மாதிரி காலத்தை வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஒரு செயல் நடைபெறுவதற்கு, ஒரு செயல் நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்பவராக இருக்கட்டும், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறையும் முதன்மையாக வந்து காட்டுச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாணவி கட்டுரை எழுதினாள். இதுல பார்த்தீங்கன்னா செய்பவர், கருவி, நிலம், ஓகேங்களா, செயல், காலம், செய்பொருள் ஆறையுமே இந்த தெரிநிலை வினைமுற்றுல வந்து காட்டிருக்கும். இந்த மாதிரி காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா, ஆறுமே வெளிப்படையாக வர மாதிரி காட்டுச்சு அப்படின்னா அது தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. சரிங்களா? செய்பவரை மட்டும்தான் வெளிப்படையாக காட்டும், காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும்தான் வெளிப்படையாக காட்டும். ஓகேங்களா? பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். இது வந்து கூற்று காரணத்தில் கேட்டாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. எது இப்போ தெரிநிலை வினைமுற்று குறிப்பு வினைமுற்று இருக்குன்னா குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டும்னு சொல்லி ட்விஸ்ட் வச்சுருவாங்க. அப்போ குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும்தான் வந்து வெளிப்படையாக காட்டும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அதே தெரிநிலை வினைமுற்றுனா காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டிடும். மாணவி கட்டுரை எழுதினாள், எழுதினாள், சரிங்களா? மாணவி கட்டுரை எழுதினா அப்போ இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா அப்படின்னு சொல்லி அது கால ஏதாவது ஒரு காலத்தை வந்து அது காட்டுது. சரிங்களா? அப்போ இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்லி சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று இல்லாமல் இன்னும் ரெண்டு வினைமுற்றுகள் வந்து இருக்கு. அது என்னென்ன வினைமுற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா என்ன அப்படின்னா கடைக்கு போ, பாடம் படி, இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம கட்டளை பண்ணி சொல்றதா என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா என்ன, கடைக்கு போ, இந்த மாதிரி நம்ம கட்டளையை கடைக்கு போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்தா ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை போட்டு சொல்றோம் இல்லையா, அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், ஏவல் வினைமுற்று. சரிங்களா? டெஃபினேஷன் பாருங்க. தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவறது தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. உன் முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கடைக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்றோம். பாடம் படி, ஓகேவா? இந்த மாதிரி சொல்றதா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? எடுத்துக்காட்டு பாருங்க. எழுது அப்படின்னு பார்த்தா ஒருமை, சரிங்களா? எழுதுமின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்மை. இப்போ மாடு அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒருமையில வந்து வரும். மாடுகள் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பன்மையில வரும். கள் வந்துச்சுன்னா பன்மையில வரும். ஒருமையில வந்தால் ஒருமையிலேயே முடியணும், பன்மையில வந்தால் பன்மையிலேயே முடியணும். இது ஒருமை பன்மையில இப்படி படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமை, எழுதுமின், சரிங்களா, பன்மை. இந்த காலத்துல எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, இந்த காலத்துல எழுதுங்கள் அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க. ஒருமையிலையும் சொல்ல பன்மையிலையும் சொல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எழுதுங்கள். இப்போ பாருங்க, எழுதுன்றது ஒருமை, எழுதுமின்றது பன்மை. இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த காலத்தில் எழுதுங்கள்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுனா என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சென்டென்ஸ் வந்து அந்த நடுவில் கா, இய, அதுக்கப்புறம் இயர், அல் இந்த மாதிரி முடிஞ்சது அப்படின்னா அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க, கா முடிஞ்சிருக்கா, ஒளிக ஒளிக, அதுக்கப்புறம் இயர், ஓகேவா, இயரில் முடிஞ்சிருக்கா. அடுத்தது இல்லு, அல்ல முடிஞ்சிருக்கா, வாரல், படிக்கும் போது அல் வருதா, அப்போ இந்த சவுண்டில் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வியங்கோள் வினைமுற்று. இந்த கா, இய, இயர், அல்ல மட்டும் நீங்கள் மறக்கக்கூடாது. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல், இந்த பொருள் எல்லாமே வியங்கோள் வினைமுற்றுகள் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா வாழ்த்தல், வைதல், வேண்டல், விதித்தல். சரிங்களா? வாழ்கன்ற பொருள் வந்துருச்சா, வாழ்த்துதல் அப்படின்னா வாழ்கல், வைதல் அப்படின்னா நீ வந்து திட்டுறாங்க, வேண்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரல், விதித்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலியர், அந்த மாதிரி வரும். சரிங்களா? அப்போ இந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து வந்திருக்கிறதா இங்கே எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் என்ன, வாழ்த்தல், வைதல், வேண்டல், விதித்தல்ன்ற பொருளில் வரும். இரு திணையில் வரும், அஃறிணை, உயர்திணை, ஐந்து பால் வரும், ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மூவிடங்கள்லாம் தன்மை, முன்னிலை, படர்க்கை. சரிங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், வினை முற்று தான் பார்த்தோம். வினை முற்றுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்று வினை. சரியா? ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடத்துல வரும். அதே மாதிரி தான் இது வந்து என்னன்னா இருதிணை ஐந்து பால் மூன்று இடங்களில் வரும், காலம் மட்டும் வராது. வேங்கோல் வினை முற்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வேங்கோல் வினை முற்று கேட்டாங்கன்னா ஷார்ட்கட் என்னன்னா கா, இய, இயர், அல்லு. சரிங்களா? இதுல ரெண்டு மட்டும் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பாருங்க. இது முன்னிலையில வந்து வரும். சரிங்களா? முன்னிலை, நீ கடைக்கு போ, நம்ம என்ன சொன்ன ஏவல் வினைமுற்றுனா உன் முன்னாடி ஒருத்தவங்களை இருக்கிற ஒரு செயலை செய்யுமாறு நம்ம ஏவ ஏவணும். அதுதான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா, அது நான் சொன்னேன். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க, முன்னிலை முன்னிலையில வந்து வரும். அடுத்தது வியங்கோல் வினைமுற்று அப்படின்னா இருதிணை, மூவிடம், ஐந்து பால்கள்ல வந்து வரும். சரிங்களா? நம்ம பார்த்தோமா வியங்கோல் வினைமுற்றுன்னு என்ன, இருதிணை, ஐந்து பால், மூவிடத்துல வந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒருமை பன்மை வேறுபாடு இருக்குன்னு பார்த்தோம். எழுது அப்படின்னா அது ஒருமை, எழுதுமின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்மை அப்படின்னு சொல்லி சொன்னோமா. ஆனால் வேங்கோல் வினை முற்றுல நம்ம பார்த்தோமா, கிடையாது. சரிங்களா? அடுத்தது கட்டளை பொருளை மட்டுமே உணர்த்தும். நம்ம சொன்னோமா கட்டளை பொருளை மட்டும்தான் உணர்த்தும். கடைக்கு போ, பாடம் படி அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டு இதை முன்னாடி இருக்கவங்கள ஒருத்தவங்கள ஒரு செயலை செய்யுமாறு நம்ம ஏவுறோமா, அது அப்போ கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும். இது வாழ்தல், வைதல், வேண்டல், விதித்தல் என்ன சொல்லணும், கா, இய, இயர், அல்லுன்ற இதில் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். சரிங்களா? அதான் ஒரு மைல் பன்மைல் விகுதி பெற்றும் எழுதி எழுதுமின் இந்த மாதிரி அந்த மாதிரி விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். ஆனால் இது விகுதி பெற்றே வரும். வாழ்க, ஒளிக, வாலியர், வாரன்னு சொல்லிட்டு விகுதி பெற்றே வந்து வரும். சரியா? அடுத்தது பாருங்க, விதித்தல் பொருளில் வரும் வினைமுற்று தன்மை இடத்தில் வராது. விதித்தல் பொருளில் வரும் வினைமுற்று தன்மை இடத்துல வந்து வராது. இயர் அல் நான் சொன்னல ரெண்டு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தற்கால வழக்கில் இல்லை, செயல் வழக்கில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. எது ரெண்டு தற்கால வழக்கில் இல்லை, செயல் மட்டும் வழக்கில் தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இய, இயர், அல் மட்டும் தற்கால வழக்கில் இல்லை, செயல் வழக்கில் யூஸ் பண்ணுறாங்க. மறக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிக்கடி வந்து கேட்பாங்க. ஓகேவா?
புக் பேக் கொஷின் பாருங்க. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. சரிங்களா? இதில் இருக்க வினை முற்று என்னன்னு தான் கேட்குறாங்க. வினை முற்று நான் எழுத எழுதாம விட்டுட்டேன். இதில் இருக்க வினை முற்று. சரிங்களா? மாடு சென்டென்ஸ் கம்ப்ளீட் பெறுதா? முடியல. வயல் கம்ப்ளீட் ஆகுதா? முடியல. புல் கம்ப்ளீட் ஆகுதா? முடியல. அப்போ வினை முற்று பெற்று முடிஞ்சிருக்கிறது என்ன? மாடு வயலில் புல்லை மேய்ஞ்சது அப்படின்னா இதில் இருக்க வினை முற்று என்ன அப்படின்னா மேய்ந்தது தான் இதில் வந்து வரும். அடுத்தது பாருங்க, பின் வருவனவற்றில் இறந்த கால வினை முற்று. சரிங்களா? முற்று வினைன்னா என்ன? மு காலத்தை வந்து காட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ இதில் பாருங்க, நடக்கிறான், ஓகேவா? உண்டான், அதுக்கப்புறம் ஓடாது, இது வராது. உண்டான் சாப்பிட்டுட்டு இருக்கான், நடக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எதிர்காலத்தை குறிக்குது. படித்தான் அப்படின்னா அவன் படித்து முடிச்சிட்டான். அப்போ இது வந்து எந்த காலத்தில் குறிக்குது? இறந்த காலத்தை வந்து குறிக்குது. அடுத்தது ஏவல் வினைமுற்று. சரிங்களா? செல்க, வாழ்க, வாலிய இதெல்லாமே பாருங்க கா முடிஞ்சிருக்கு, இதுவும் கா முடிஞ்சிருக்கு. வாலிய இது வந்து ஈயல முடிஞ்சிருக்கு. இதெல்லாமே வியங்கோள் வினைமுற்று. அப்போ ஏவல் வினைமுற்று என்ன? ஓடு. ஓடு அப்படின்னா கட்டளையாக சொல்கிறோம் ஓடு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அப்படி தெரில அப்படின்னா ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. ஓகேவா? அடுத்தது ஓல்டு புக்கில் பாருங்கள், காலத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த காலம் அப்படின்னா வந்தான், வந்துட்டான். வந்தான் அப்படின்னா அது வந்து வந்தா வந்துட்டான். அப்போ அது வந்து இறந்த காலத்தை வந்து குறிக்கும். அதே வந்தான் வந்து நிகழ்காலத்தில் எப்படி வரும் அப்படின்னா வருகின்றான், வந்துட்டு இருக்கான். ஓகேவா? எதிர்காலம் அப்படின்னா வருவான், அவன் வருவான். இந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வேர்ச்சொல் வினை முற்று பாருங்க. வேர்ச்சொல் அடி அப்படின்னா அது அந்த சொல் வந்து எப்படி முற்று பெற்று முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடித்தார். அடுத்தது பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தான். மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர்ந்தது. செய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தான். ஒரு செல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருக்கணும். அடிச்சான் அப்படின்னு அந்த சொல் வந்து ஒரு செயல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. சரியா? அப்போ அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்று வினை இல்லை வினை முற்றுன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்க, கத்து அப்படின்னா கத்தினான். எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுந்தார். தடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தடுத்தான். வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தான். விடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுவித்தான். சரிங்களா? வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேந்தான். ஒரு சொல் எல்லாமே முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. வைன்னு வந்துட்டோம்னா நம்ம எப்படி அதை வினை முற்றா மாற்றுவோம் அப்படின்னா வைத்தான். வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரைந்தான். சரி, வரை தான் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதோட இது வரைன்னு வரும். படித்தால் அப்படின்னு கொடுத்தா அதோட வேர் சொல் என்னன்னு எடுத்து எழுதணும், படின்னு எழுதணும். சரிங்களா? இப்போ கூடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடினார்கள். கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலந்தார். சரிங்களா? கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலந்தார். அடுத்தது கொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்தான். கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றான். தொடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டது. வீழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீழ்ந்தான். கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டான். கான் எப்படி வருது பாருங்க, கண்டான் அப்படின்னு சொல்லி வருது. இதை நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடைத்தார். ஓடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடியது. எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதினார். உழுதார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழுதார். உழுதார் அப்படின்னா உழுன்னு வரும். இப்போ அரச முடிஞ்சிச்சுன்னா எல்லாமே வினையால் நீங்கள் பேர் போடுவீங்க. அப்படி கிடையாது. வினை முற்று ஒரு செயல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருக்கணும். எழுதிட்டான், உழுதுட்டாங்க, அஞ்சு நான் அஞ்சினான். ஓகேங்களா?
அந்த மாதிரி ஒரு செயல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருக்கணும், எழுதி முடிச்சிட்டான். ஓகேவா? அப்போ அது ஒரு ஒரு சொல் வந்து ஒரு செயல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருச்சு. அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைமுற்று. பூண்டார், சரிங்களா? அவங்க இறந்து போயிட்டாங்க, அந்த மாதிரி சொல்றது. அடுத்தது நறுக்கு, நறுக்கியது, கட் பண்ணி முடிச்சிட்டான், ஒரு செயலை செஞ்சு முடிச்சிட்டான், அதுதான் சொல்லி பாருங்க நறு. அடுத்தது பேசினான், அவன் பேசி முடிச்சிட்டான், பேசினார். வில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்றான், ஒரு வில்ல அவன் வித்துட்டான் அப்படி சொல்லுவோம். நோக்கு அப்படின்னா நோக்கினான், சரிங்களா? ஓம்பு அப்படின்னா ஓம்பினார். இயம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயம்பியது, சரிங்களா? சொல்லி பார்க்கணும். வினைமுற்று ஒரு செயல் வந்து ஒரு சொல் வந்து கம்ப்ளீட் ஆகுதா, செயலை வந்து கம்ப்ளீட் பண்ணிருச்சா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லி பார்க்கணும். இப்போ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். படி என்னும் வேர்ச்சொல்லின் ஒரு தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று, சரிங்களா? வினைமுற்று தான் கேட்குறாங்க. அப்போ படி அப்படின்னா எப்படி எழுதுவோம்? படிப்பேன், சரிங்களா? படிப்பேன், படிப்பேன்னு சொல்லி எழுதணும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா எதிர்காலத்தை வந்து காட்டணும்னு சொல்லியிருக்காங்க. எதிர்காலத்தை காட்டுற வினைமுற்ற எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நம்ம அப்படியே படி அப்படின்னா படித்தேன், படிக்கிறேன் இந்த மாதிரி வராது. அவங்க என்ன எதிர்காலத்தை காட்டுற, எதிர்காலத்தில் அவன் என்ன பண்ணுவான்? படி படி அப்படின்னா படிச்சிட்டு இருப்பான். அப்போ நம்ம என்ன சொல்லணும்? படிப்பேன், நான் எதிர்காலத்தில் படிக்க போகிறேன். இப்போ எல்கேஜி படிக்கிட்டு இருக்கேன்னா அடுத்து நான் காலேஜ் படிக்க போகிறேன், அந்த மாதிரி சொல்லி நம்ம வந்து போடணும். அடுத்தது தா என்ற வேர்ச்சொல்லின் வினையால் நனையும் பெயர், சரிங்களா? இது விட்டுருங்க. அடுத்தது பாருங்க, வினை முற்று மட்டும் நம்ம பார்ப்போம். வா என்ற வேர்ச்சொல்லின் வினை முற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தாள், சரிங்களா? அவன் வந்துட்டா, சரிங்களா? வந்து முடிச்சிட்டா, சரிங்களா? வந்துட்டா. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வந்த ஆளை முடிஞ்சா பெயரெச்சம், வந்தவர் அருள முடிஞ்சா அது வந்து வினையால் நனையும் பெயர். வந்து, சரிங்களா? வந்து ஈ ஊர்ல முடிஞ்சா அது வந்து வினையெச்சம் சொல்லி பார்த்தோம். இப்படியும் நீங்கள் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போகலாம். வந்த பெயரெச்சம், வந்தவர் வினையால் நனையும் பெயர், வந்து அப்படின்னா வினையெச்சம் வரும். அப்போ வந்தால் அப்படின்னா அது வந்து வினை முற்று. இப்படியும் உங்களுக்கு தெரியல வினைமுற்று கண்டுபிடிக்க தெரியலனா ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. சா என்னும் வேர் சொல்லட வினைமுற்று கேட்குறாங்க. சா அப்படின்னா செத்துன்னு வருமா? செத்துன்றது என்னது? வினையெச்சம். செத்தவன் அப்படின்னா அண்ணில் முடிஞ்சிருக்கு. அப்போ இது என்ன நினைப்பேன்? சாதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதல் அப்படின்னா வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல்ன்ற பொருளை வந்து வருதா? அப்போ இதை நம்ம என்ன சொல்லுவோம்? வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். வியங்கோல் வினைமுற்று, சரிங்களா? அப்போ அடுத்தது என்ன வரும்? செத்தான், சரிங்களா? சாதல் அந்த வேர்ச்சொல்லோட செத்தான். இதெல்லாமே முற்று பெற்று முடியல, இது மட்டும் தான் முற்று பெற்று முடிஞ்சிருக்கு செத்தான்னு சொல்லிட்டேன். அப்படியே நம்ம போடலாம், இப்படியும் நம்ம போடலாம். அடுத்தது பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அப்படின்னா என்ன? பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று அப்படின்னா பயின்றான், சரிங்களா? பயின்ற, இது பாருங்க பயின்ற. அப்ப இது வந்து பெயரெச்சம். பயின்று வினையெச்சம். பயிலல், அல்ல முடிஞ்சா என்னன்னு சொல்லுங்க? பயிலல். அல்ல முடிஞ்சா தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வியங்கோல் வினைமுற்று. அல் அல்ல முடிஞ்சா வியங்கோல் வினைமுற்று, சரிங்களா? அப்ப பயின்றான் தான் வந்து வரும். இப்படி ஆப்ஷன் ரிஜெக்ட் போட்டு போடுங்க. தெரியல அப்படின்னா அப்படியேவும் போடுங்க, ஓகேவா? அடுத்து பாருங்க, வா என்னும் வேர் சொல்லின் வினையால் நனையும் பெயர், இது வேணாம். அடுத்தது பாருங்க, துடை என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று. துடைத்த, ஓகேங்களா? துடைத்தல், தள்ள வந்தா தொழிற்பெயர். அதுக்கப்புறம் இது பாருங்க, துடை தூ, ஊ வந்தா என்ன என்னது? ஊ வந்தா பெயரெச்சமா வினையெச்சமா சொல்லுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ஊ வந்தால் என்னது நமக்கு வினையெச்சம். துடைத்தான் ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அப்போ அது வந்து என்ன வரும்? வியங்கோள் வினைமுற்றுன்னு வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, வினைமுற்று சொல்லி வேறு சொல்ல தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தீண்டெற்று அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. வேறு சொல்ல நம்மள எடுத்துட்டு சொல்றாங்க. இப்போ தீண்டெற்று தீன் வருமா? வராது. தீண்டி வராது, தீ வராது. இப்போ தீண்டு இப்படி கொடுத்தாலும் நமக்கு இப்படி எழுத தரணும், இப்படி கொடுத்தாலும் நமக்கு இப்படி எழுத தரணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தயாராகிக்கணும். அதுக்கு நிறைய வேர்ச்சொல் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். கற்கிறான் அப்படின்னா நிகழ்கால வினைமுற்றோட வேர்ச்சொல். கற்கிறான் அப்போ நிகழ்காலத்தில் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்குறாங்க. கற்க, கல்வி, கட்டுன்னு வராது. நிகழ்காலத்தில் என்ன கல் அப்படின்னு சொல்லி வரும். கற்கிறான் அப்படின்னா நிகழ்காலத்தில் என்ன வரும்? கற்கல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வளர் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன அப்படின்னா, வினைமுற்று அப்படின்னா வளர்த்தல், இது வந்து தொழிற்பெயர். வளர்ந்து இது வந்து வந்து என்னது வினையெச்சம். வளர இது வந்து பெயரெச்சம், ஆள முடியுது. அப்போ வளர்த்தார் ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்ற தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. பழுத்த பழம், ஓகேவா? பழுக்கும் பழம், பழுத்த பழம், பழுக்கும் பழம், பழுக்கின்ற பழம் சொல்லி சொல்லுவோம். பழுக்கும் பழம் எதிர்காலத்தில் அது பழுக்க போகுது. அடுத்து பழுக்கின்றது அப்படின்னா அது நிகழ்காலத்தில் இப்போ பழுக்க போகுது. அப்போ நிகழ்காலத்தில் பழுக்கின்றதுன்னு பழங்கள் பழுத்தன, இது வந்து எப்படி ஒருமை பன்மை பிழையில வர மாதிரி வந்திருக்கு. அப்போ நமக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா நிகழ்கால வினைமுற்றுல நமக்கு பழுக்கின்றது அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? நிகழ்கால வினைமுற்று நமக்கு பழுக்கின்றதுன்னு வரும். நட என்னும் வேர் சொல்லோட வினைமுற்று. நட அப்படின்னா நடந்தான் வரும். நடந்துன்றது என்னது? வினையெச்சம். நடத்தல் அப்படின்னா தொழிற்பெயர், நடந்த அப்படின்னா பெயரெச்சம். இப்படி ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. தெரில அப்படின்னா நடந்தான். இதெல்லாமே சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணல. நடத்தல், நடந்த, இது இது மட்டும் தான் சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஒரு சொல் செயல் வந்து முற்று பெற்று முடிஞ்சிருக்கு ஒரு சொல்லு. அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, படி என்னும் வேர் சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. இது நம்ம பார்த்தோம், இது ரிப்பீட் ஆகுது. சரிங்களா? ரிப்பீட்டட் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதிர்காலத்தில் அவன் வந்து படிப்பான். அப்போ எதிர்காலத்தில் அவன் வந்து படிப்பான். சரிங்களா? ஓகே. அடுத்தது வா என்னும் வேர் சொல்லோட வினைமுற்று என்ன அப்படின்னா வந்தான். சரிங்களா? வந்தான். வா வந்த அப்படின்னா பெயரெச்சம், வந்தவர்னா வினையால் அணியும் பெயர், வந்து அப்படின்னா வினையெச்சத்தில் வரும். அப்போ வா அப்படின்னா அந்த அந்த வந்தான்றதா முற்று பெற்று முடிஞ்சிருக்கு. அப்போ அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினைமுற்று. ஒன்று ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. இல்லை அப்படின்னா இதை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள முடியும், வினையெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊ ஈழ முடியும். அடுத்தது வினையால் நனையும் பெயர் அப்படின்னா அருள முடியும். சரிங்களா? இந்த மூணு தெரிஞ்சதுன்னா இந்த வினைமுற்று ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி நீங்கள் வந்து போட்டுடலாம். ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். இன்னொரு கிளான்ஸ் வந்து நம்ம பார்த்தலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வினைமுற்றுன்னு என்ன அப்படின்னா இந்த டெஃபினேஷன் கேட்பாங்க. வினை அப்படின்னா செயலை வந்து குறிக்கும், முற்று அப்படின்னா முடிவு பெறுதல். சரிங்களா? அதில் நம்ம பார்த்தோம். இப்போ மலர்விழி எழுதினா ஒரு செயல் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும், இதெல்லாமே கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதனால வினைமுற்றை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முற்று வினை. வினைமுற்றுன்னு கேட்க மாட்டாங்க, முற்று வினை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது எதில் வரும்னு பார்த்துக்கோங்க. ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடத்துல வரும். வகைகள் அப்படின்னா திருநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று இருக்கும். இது காலத்தை வெளிப்படையாக காட்டும், இது காலத்தை வந்து காட்டாது. அது மட்டும் இல்லாமல் ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று பார்த்தோம். வேங்கோல் வினைமுற்றுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன், இய, இயர், அது நான் சொன்னேன், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏவல் வினைமுற்ற கட்டளை பொருளை உணர்த்தும். கடைக்கு போ, பாடம் படி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இதில் அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys, thanks for வாட்சிங்.